bhagavadgita அத்தியாயம் 2 ஸ்லோகம் 17. அவிநாசி துதத் வித்தி ஏனே சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்தும் அர்ஹதி. உடல் முழுவதும் பரவியிருப்பதை அழிவற்றது என்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. உடல் முழுவதும் பரவியுள்ள ஆத்மாவின் உண்மை இயல்பை இந்த ஸ்லோகம் மேலும் தெளிவாக விளக்குகிறது. உடல் முழுவதும் உணர்வு பரவியிருப்பதை அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். உடலின் ஒரு பகுதியிலோ உடல் முழுவதுமோ ஏற்படும் இன்ப துன்பங்களை அனைவரும் உணர்கின்றனர். இவ்வாறு பரவியுள்ள உணர்வு ஒருவனின் சொந்த சரீரம் என்ற வரம்பிற்கு உட்பட்டது. ஓர் உடலின் இன்ப துன்பங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே ஒவ்வொரு உடலிலும் தனி ஆத்மாவை உடையதாகும். மேலும் ஆத்மா இருப்பதை தனிப்பட்ட உணர்வின் மூலம் அறியலாம். ஆத்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியில் 10,000த்தில் ஒரு பங்கு என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஸ்வேதாஸ்வர உபனிஷத் இதனை உறுதிப்படுத்துகிறது. பாலாக் ரக்ஷத பாகஸ்ய ஷததா கல்பிதஸ்ய ச பாகோ ஜீவஹ ச விஞ்ஞேயஹ ச சானந்தியாய கல்பதே. ஒரு முடியின் மேல்பாகம் 100ஆக பிரிக்கப்பட்டு அவ்வாறு பிரிக்கப்பட்ட முடியானது மீண்டும் 100 பிரிவுகளாக ஆக்கப்பட்டால் அந்த உட்பிரிவு ஒன்று எவ்வளவு இருக்குமோ அதுவே ஆத்மாவின் அளவாகும். இதே கருத்து பின்வரும் ஸ்லோகத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது. கேசாக்ர சதபாகஸ்ய சதாம்சஹ சாத்ரு ஷாத்மகஹ ஜீவஹ சூக்ஷ்ம ஸ்வரூபோ யம் சங்யாதீதோ ஹிச்சித் கணஹ. எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் உள்ளன. அதன் அளவு முடியின் நுனியில் 10,000த்தில் ஒரு பங்கு என்று அளவிடப்படுகிறது. எனவே ஆன்மீக ஆத்மா எனும் நுண்ணிய துகள் ஜட அணுக்களை காட்டிலும் சிறியதாகும். இத்தகைய ஆன்மீக அணுக்கள் எண்ணற்றவை. இந்த மிகச்சிறிய ஆன்மீக பொறியே ஜட உடலின் ஆதாரம் ஆகும். சக்தி வாய்ந்த மருந்தின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவுவதைப் போல் ஆன்மீக பொறியின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியுள்ளது. ஆன்மீக ஆத்மா உடல் முழுவதும் இவ்வாறு பரவி இருப்பது உணர்வின் மூலம் அறியப்படுகிறது. இவ்வுணர்வே ஆத்மா இருப்பதற்கு ஆதாரம் ஆகும். உணர்வற்ற ஜட உடல் வெறும் பிணமே என்பதை சாதாரண பாமரனும் அறிவான். எவ்வித ஜடமுறையினாலும் பிணத்தினுள் இவ்வுணர்வை மீண்டும் புதுப்பிக்க முடியாது. எனவே உணர்வென்பது ஜடப்பொருட்களின் கலவையினால் தோன்றுவது அல்ல, ஆன்மீக ஆத்மாவினால் ஏற்படுவதே. முண்டக உபனிஷத்தில் அணு ஆத்மாவின் அளவு மேலும் விளக்கப்படுகிறது. ஏஷோணுர் ஆத்மா சேதசா வேதிதவ்யோ யஸ்மின் பிராணஹ பஞ்சதா சம்விவேஷ பிராணைசித்தம் சர்வம் ஓதம் பிரஜானாம் யஸ்மின் விஷுத்தே விபவத்யேஷ ஆத்மா. அணு அளவிலான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியது ஆகும். இந்த அணு ஆத்மா 5 விதமான காற்றில் மிதந்த வண்ணம் இதயத்துள் அமைந்துள்ளது. உடல் பெற்ற ஜீவாத்மாக்களின் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறது. இந்த 5 வகையான ஜட காற்றுகளின் களங்கத்தில் இருந்து ஆத்மா தூய்மை அடைந்தவுடன் அதன் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுகிறது. பல்வேறு வகையான ஆசனங்களின் உதவியுடன் ஆத்மாவை சூழ்ந்துள்ள 5 வாயுக்களை கட்டுப்படுத்துவதே ஹடயோகம் ஆகும். எவ்வித ஜட பலனையும் எதிர்பாராமல் ஜட சூழ்நிலை எனும் பிணைப்பில் இருந்து உண்மையான ஆத்மாவை முக்தி பெறச் செய்வதற்காகவே ஹடயோகம் பயிலப்படுகிறது. ஆன்மீக ஆத்மாவின் நிலை என்ன என்பதை எல்லா வேதங்களும் தெரிவிக்கின்றன. ஆன்மீக ஆத்மாவின் தாக்கம் ஒரு குறிப்பிட்ட சரீரம் முழுவதும் பரவியிருக்கும். ஒவ்வொரு உயிர்வாழியின் இதயத்திலும் ஆன்மீக ஆத்மா அமைந்துள்ளதாக முண்டக உபனிஷத் கூறுகிறது. தனிப்பட்ட அணு ஆத்மா பரமாத்மாவுடன் இணைந்து இதயத்தில் நிச்சயமாக இருக்கிறது. எனவே உடலின் இயக்கத்திற்கு தேவையான எல்லா சக்திகளும் உடலின் இப்பகுதியில் இருந்தே உருவாகின்றன. நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனை கொண்டு வரும் இரத்த அணுக்கள் ஆத்மாவிடம் இருந்தே சக்தி பெறுகின்றன. ஆத்மா தனது நிலையிலிருந்து அகன்றவுடன் இரத்த ஓட்டம் நின்று விடுகிறது. ஆன்மீக முழுமையின் அணுவை போன்ற இத்தகு பகுதிகள் சூரிய ஒளியின் மூலக்கூறுகளுடன் ஒப்பிடப்படுகின்றன. சூரிய கதிரில் எண்ணற்ற ஒளி வீசும் மூலக்கூறுகள் இருப்பதைப் போல் முழுமுதற் கடவுளின் நுண்ணிய பகுதிகளான ஆத்மாக்கள் அவரது பிரபா அல்லது உயர்ந்த சக்தியைச் சேர்ந்த அணு ஒளி பொறிகளாகும். எனவே வேத ஞானத்தை பின்பற்றுபவனும் சரி, நவீன அறிவியலை பின்பற்றுபவனும் சரி, உடலில் ஆன்மீக ஆத்மா இருப்பதை மறுக்க முடியாது. ஆத்மாவை பற்றிய விஞ்ஞானம் முழுமுதற் கடவுளால் பகவத்கீதையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது.